இந்த npp அலையில பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பாக வடகிழக்கு மக்கள் மட்டும்தான்.
உண்மைதான், அதை சொல்றேன்.
தெற்கில் இருக்கிற சிறுபான்மை சமூகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
வடகிழக்கு மக்கள் இல்ல,
வழமை போல அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கிறது, அவர்களுடைய அமைச்சு பதவி, அவர்கள் அமைச்சு பதவி எதிர்பார்ப்பதும் கிடையாது. யாரோ வருகின்ற பிரதிநிதிக்கு பின்னால் சென்று அவர்களை
அவங்க இப்ப வடகிழக்குக்கு வெளியில முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே வரி குறைக்கப்படணும், பங்கு சந்தை சீராக நடணும், ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட வேணும், மாணிக்கக்கல் வியாபாரங்கள் பாதுகாக்கப்படணும், துறைமுகங்கள் தங்களுக்கான ஏற்றுமதி அந்தந்த சில சில விஷயங்கள் இதுகளுக்குள்ளதான் அவங்களோட அரசியல் இருந்ததே தவிர, நாங்க நாற்பது ஐம்பது வருஷமா செல்லடியிலேயும் யுத்தங்களையும் விடுதலை புலிகளிலேயும் தமிழ் ஒட்டு குழுக்களிலேயும் அதுக்கு பிறகு ஆமிர கடுபிடிகளையும் அதுக்கு பின்னால சிங்கள இனவாதம் தொடர்ச்சியாக நாங்க வந்து எங்களோட உரிமைகளுக்காக போராட்டங்கள் நாங்க
ஆகவே இவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு விசுவாசமாக வாக்கு திரட்டினார்களா, அல்லது அவர்களை அவர்களுடைய சொந்த தேவைக்கு அவர் இயக்கத்தை அல்லது அவர்களுடைய அவர்களுடைய சித்தாந்தத்தை வளர்க்க வேண்டும், அரசியல் சக்தியாக ஊடுருவ வேண்டும் என்கிறதுக்காக ஒரு ஃபெனட்டிசம் பிளே பண்ற மாதிரியான ஃபீலிங்ஸ் வந்து இந்த சமூகத்துக்கு மத்தியில எல்லாருக்கும் ஒரு ஒரு தெளிவு வந்து இப்ப இருக்கு. அப்ப
இதால வடகிழக்குக்கு வெளியே இருந்து இந்த என்பிபிக்குள்ள வந்திருக்கிற முஸ்லிம்களை பார்க்கின்ற போது நீங்க எவரும் இதுவரையில ஜேவிபியில எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலேயோ எந்த ஒரு மேதினத்திலேயோ அல்லது முஸ்லீம்கள் இதுவரையில தாக்கப்பட்டு அநியாயமாக்கப்பட்டு அந்த பலால் பிரச்சனையிலிருந்து கடைசியா நடந்த ஈஸ்டர் தாக்கு வரையிலான எந்த ஒரு முஸ்லீம் பிரச்சனையிலேயோ அல்லது அதற்கு முன்பாட்டு வடகிழக்குல இருந்து வடக்குல இருந்து முஸ்லீம்கள் விடுதலை புலிகளால் வெளியேற்றப்பட்டு வருஷாவது நடக்கின்ற போராட்டங்கள்லையோ எந்த ஒரு இதுலையும் இந்த முஸ்லீம் தலைமைகள் இன்றைக்கு வடகிழக்கு வெளியே இருந்து வந்து முஸ்லீம்கள் என்று தங்களை அடையாளம் காட்டிக் கொண்டவர்கள் இவர்களே. இவர்கள் எல்லாம் கண்ணாடி பட்டியைக்குள்ள இருந்து கொண்டு நாளாந்த பங்கு சந்தையில் கணக்குகளை பார்த்தவர்கள் தான். அப்ப இவங்க இவர்களால் இந்த சமூகத்துக்கு சமூக சித்தாந்தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இல்லை. இந்த அரசியலோட தற்போது ஒரு ஒரு படித்தவர்கள் என்று தங்களை காட்டிக் கொள்கின்றவர்கள் அல்லது படித்தவர்களாக இருப்பதாக பேசிக் கொள்பவர்கள் இந்த முஸ்லீம் அரசியலை முஸ்லீம்களோட இருப்பை ஒரு தவறான இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்களா இல்லையா என்று உண்மையிலே மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நிலை என்பது மிகவும் பலரால் பேசப்படுது. ஏன்னு சொன்னா
விட்டு ஒரு தேசிய கட்சிகளுக்குள் ஒரு மதகுருமார்கள் அடையாளம் இடப்பட்ட மதகுருமார்கள் அந்த அந்த அடையாளத்துடன் தேசிய கட்சிகளுக்குள் இருந்து அரசியல் செய்வது ஆபத்தானதா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் நம் சமூகமே பதில் சொல்ல வேண்டும். இங்கே npp விஷயத்தில் நடந்தது இரண்டாவது விடயம். அதாவது அடையாளத்தை அழித்து சாமானிய மக்கள் முஸ்லிம் என்கிற பெயரில் கட்சிகளை அழித்துவிட்டு என்பிபிக்குள் சென்று ஒரு இயக்கத்தின் பின்னணியில் அந்த இயக்கத்தின் அடையாளத்துடன் என்பிபிக்குள் அரசியல் செய்யுங்கள், அது ஓகே என்ற அளவுக்கு தான் அந்த பிரச்சாரம் இன்டிரெக்டாக அமைந்தது. அது தவறானது. நாம் சமூகத்தை ஆபத்தில் நாம் எல்லாரும் எடுத்துச் செல்கிறோம், புத்திஜீவிகள் எடுத்துச் செல்கிறோமா என்ற கேள்வி எழுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலும் அது பொது தேர்தலிலும் என்பிபிக்கு ஆதரவாக வாக்குகளை திரட்டி விட்டார்கள். ஆனால் அதே சமயம் முஸ்லிம்களுக்கு கேபினெட் அமைச்சு வழங்கப்படவில்லை அல்லது புறக்கணிக்கப்படுகிறார்கள் அல்லது MMDA ரிஃபார்ம் பற்றி அந்த யுவதி பேசியிருக்கிறார் என்ற என்ற ஒரு சந்தர்ப்பம் ஒரு சூழ்நிலை எழுந்ததும் அவர்கள் அதை விமர்சிக்காமல் என்பிபியின் நிலையை அந்த அந்த யுவதி உட்பட என்பிபியின் ஒவ்வொரு முடிவு முடிவுகளையும் அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தாலும் அவர்கள் ஆதரிக்கின்ற அதை டிஃபெண்ட் பண்ணுகின்ற சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள்.
இப்ப பேசியிருக்கிற இந்த அரசியலை பொறுத்தவரையில இவர்களால் இனி வாய் பேச முடியாது. இவர்கள் வாய் பேசினால் இவர்களுக்கு தான் இழப்பு.
முஸ்லிம் சிவில் அமைப்புகள் மற்றும் டயஸ்போரா அமைப்புகள் என்பிபியுடன் எந்தவித ஒப்பந்தமும் செய்யாமல் ஆதரவு தெரிவித்திருந்தன. அவர்கள் அரசியல், அதாவது அவர்களுடைய அமைப்புகளும் அவர்களுடைய இயக்கங்களும் அரசியல் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது பிரதான நோக்கமாக இருந்ததா. முஸ்லிம் நலனுக்காக செயற்படுவதாக அவர்கள் கூறினாலும் அவர்களது நடவடிக்கைகள் அதை நிரூபிக்கின்றனவா?
இந்த கேள்வி பெரும்பாலாக தற்பொழுது என்பிபியின் மீதான அதிருப்தி அதிகரித்தவுடன் இக்கேள்வி சமூகத்தின் மத்தியில் பரவலாக எழுப்பப்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு விடயத்தை நாம் உற்று நோக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னிருந்தே ஒரு குறிப்பிட்ட சிலரால் மாத்திரமே இது சம்பந்தமாக ஒரு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர முடிந்தது தைரியமாக. அதாவது npp அலையில் நிபந்தனையற்று முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் ஒரு ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது, நிபந்தனை இல்லாத ஆதரவு என்கிற பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இது ஆபத்தானது, இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யார், அவர்களுடைய தேவை என்ன என்கின்ற விழிப்புணர்வை நானும் அதாவது சுயமாக என் தனிப்பட்ட முறையில் பல இடங்களில் பேசி வந்திருக்கிறேன். இங்கே கவனிக்க வேண்டும் என்ன என்று சொன்னால், முஸ்லிம் இயக்கங்கள் ஆக இருக்கட்டும் அல்லது முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதிகள் என்று கூறுபவர்களாக இருக்கட்டும், அவர்கள் உண்மையிலேயே நாம் கேட்கொள்ள வேண்டிய கேள்வி, அவர்கள் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களா, அவருடைய தேவை என்ன, அல்லது அவர்கள் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், முஸ்லிம் சமூகத்துக்கு விசுவாசமாக இருக்கிறார்களா அல்லது இயக்கங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்களா அல்லது பவர் பொலிட்டிக்ஸுக்கு விசுவாசமாக இருக்கிறார்களா அல்லது அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்கிறதுக்காக விசுவாசம் இருக்கிறார், ஒரு கெரியராக பொருள் பொலிட்டிக்ஸை பார்க்கிறாங்களான்னு கேள்வி கேட்டால், அதிக இந்த மாதிரியான முஸ்லீம் இயக்கங்கள் தன்னுடைய இயக்கத்தின் பாதுகாப்பு, தன் இயக்கத்தை தக்க வைப்பு, தன் இயக்கத்தை வளர்ப்பது அல்லது அவர்கள் அதிகாரம் பெறுவதற்கான ஒரு அடித்தளமாகவே இதை பார்க்க முனைகின்றனர். அதற்காக அண்மையில் நம்ம எம்மால் அவதானிக்க முடிகிறது என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி தேர்தலிலும் பாரல அது பொது தேர்தலிலும் என்பிபிக்கு ஆதரவாக வாக்குகளை திரட்டி விட்டார்கள். ஆனால் அதே சமயம் முஸ்லிம்களுக்கு கேபினெட் அமைச்சு வழங்கப்படவில்லை அல்லது புறக்கணிக்கப்படுகிறார்கள் அல்லது M M D A reform பற்றி அந்த யுவதி பேசியிருக்கிறார் என்ற என்ற ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை எழுந்ததும் அவர்கள் அதை விமர்சிக்காமல் என்பிபியின் நிலையை அந்த பெண், அந்த யுவதி உட்பட என்பிபியின் ஒவ்வொரு முடி முடிவுகளையும் அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தாலும் அவர்கள் ஆதரிக்கின்ற, அதை டிஃபெண்ட் பண்ணுகின்ற சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி என்றால் அங்கே ஒரு கேள்வி எழுகிறது, நீங்கள் ஆதரவு திரட்டியது முஸ்லிம்
யார் நீங்கள் சாவித்திரி பவுலை சொல்கிறீர்களா?
ஓம், அதாவது எஸ், இப்ப இருக்கிற மினிஸ்டர் அமைச்சராக இருக்கிறார்.
அமைச்சராக இருக்கின்றார் அவர் என்று. ஓகே ஓகே.
அப்ப அப்படியான சந்தர்ப்பத்தில் நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது, ஆகவே இவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு விசுவாசமாக வாக்கு திரட்டினார்களா, அல்லது அவர்களை அவர்களுடைய சொந்த தேவைக்கு அவர் இயக்கத்தை அல்லது அவர்களுடைய அவர்களுடைய சித்தாந்தத்தை வளர்க்க வேண்டும், அரசியல் சக்தியாக ஊடுருவ வேண்டும் என்கிறதுக்காக ஒரு ஃபெனட்டிசம் பிளே பண்ற மாதிரியான ஃபீலிங்ஸ் வந்து இந்த சமூகத்துக்கு மத்தியில எல்லாருக்கும் ஒரு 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 தெளிவு ஒண்டி பெருக்குது. அப்ப அந்த ஃபெனட்டிசம்ங்கிற இடத்துல இருந்து அவங்க விடுபட்டா மாத்திரம்தான் நாங்கள் முஸ்லிம் சமூகத்துக்காகத்தான் இல்லாட்டி நாட்டுக்காகத்தான் நாங்க இது இந்த இந்த அந்த ஆதரவை திரட்டினோங்கிறத அவங்களால ஜெனுவினா ப்ரூஃப் பண்ணிடும். ஆனா அப்படி ஒரு சிம்டம்ஸ், அப்படி ஒரு சைனை இது வரைக்கும் யாரும் காணல. ஆகவே என்னை பொறுத்த வரையில அது எந்த மார்க் எந்த இயக்கமா இருக்கட்டும், ஈவன் கோத்தாபய ராஜபக்ச அரசாங்கம் இருந்த காலத்துல அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய இயக்கம், ஒரு சித்தாந்தமுடைய இயக்கம் வந்து முஸ்லீம்கள் கஷ்டப்படுகிற நிலையிலும் ஜனாசா எரிக்கப்பட்ட நிலையிலும் அவருக்கு ஆதரவளி பகிரங்கமாக ஆதரவளிக்கின்ற ஒரு முடிவை ஒரு ஒரு இஸ்லாமிய இயக்கம் எடுத்தது, முஸ்லீம் இயக்கம் ஒன்று. அதை பலரும் விமர்சித்திருந்தார்கள். ஆகவே இங்கு முஸ்லீம்களுக்காக சிந்திப்பவர்களை விட தன்னுடைய இயக்கம், தன்னுடைய அதுக்குள்ளே பிரிவினைவாத இயக்கங்களுக்கு இயக்கங்களை எவ்வாறு ஆஹ் சமூக ஆதிக்கம் ஆதிக்கத்தை அதிகரிக்க முடியும், தன்னுடைய இருப்பை பாதுகாப்பது எப்படி என்கிறது என்பதில் தான் குறிப்பாக நம்முடைய புத்தி புத்திஜீவிகள், அதாவது அந்தந்த இயக்கங்களை சார்ந்திருக்கின்ற புத்திஜீவிகள் அந்த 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 மாதிரியான திசையில் பயணிக்கிறார்கள். அது மிகவும் ஆபத்தானது. இப்ப புத்திஜீவிகள் எடுக்கிற முடிவில் தான் அதை ஃபாலோவர்ஸ் என்று சொல்லுவோம். அப்ப அந்த அந்த ஃபாலோவர்ஸ் ஒவ்வொருத்தருக்கு பின்னால ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஆகவே அவங்க ஒரு முடிவு எடுக்கும் போது அது நாட்டிற்கு சரியா குலையோ அல்லது சமூகத்துக்கு சரியா குலையோ அதன் பின்னால் அந்த அலையில் மக்களும் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். ஸோ அது அதை முதலில் புத்திஜீவிகள் நிறுத்த வேண்டும். இதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஆகவே இங்கு முஸ்லீம் அரசியலில் பொதுவாக நட நடைபெறுவது என்ன என்று சொன்னால் இயக்க அரசியல் தான் அதிகம் நடைபெறுகிறது. ரைட், இரண்டாவது விடயத்து வருகிறேன். அதாவது இங்கே என்பிபிக்கு ஆதரவு தேடுகின்ற ஒரு கள நிலையில் இவர்கள் கூறிய ஒரு முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், இன அரசியல், அடையாள அரசியலை நாம் மறந்து விட வேண்டும், நாம் நாட்டுக்காக ஒன்றுபட வேண்டும், இனவாதம் பேசாதீர்கள் என்று. இப்ப நான் இந்த சமூகத்திடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். என்ன, அடையாள அரசியலை ஒரு ஒரு நாட்டின் சிறுபான்மை இனமாக இருந்து கொண்டு அடையாள அரசியலை நாம் சாமானிய மக்கள் செய்வது பாதுகாப்பானதா, அல்லது அடையாள அரசியலை அழித்துவிட்டு ஒரு தேசிய கட்சிகளுக்குள் ஒரு மதகுருமார்கள், அடையாளம் இடப்பட்ட மதகுருமார்கள் அந்த அந்த அடையாளத்துடன் தேசிய கட்சிகளுக்குள் இருந்து அரசியல் செய்வது ஆபத்தானதா?
இந்த இரண்டு கேள்விகளுக்கும் நம் சமூகமே பதில் சொல்ல வேண்டும். இங்கே npp விஷயத்தில் நடந்தது இரண்டாவது விடயம். அதாவது அடையாளத்தை அழித்து சாமானிய மக்கள் முஸ்லிம் என்கிற பெயரில் கட்சிகளை அழித்து விட்டு என்பிபிக்குள் சென்று ஒரு இயக்கத்தின் பின்னணியில் அந்த இயக்கத்தின் அடையாளத்துடன் என்பிபிக்குள் அரசியல் செய்யுங்கள், அது ஓகே என்கிற அளவுக்கு தான் அந்த பிரச்சாரம் இன்டிரெக்டாக அமைந்திருந்தது. அது தவறானது. நாம் சமூகத்தை ஆபத்தில் நாம் எல்லோரும் எடுத்துச் செல்கிறோம், புத்திஜீவிகள் எடுத்துச் செல்கிறோமா என்கிற கேள்வி எழுகிறது. அதாவது நாளை எதிர்கட்சியோ அல்லது இன்னொரு இனவாத அரசியலோ ஒரு தேசிய கட்சியோ உருவாகி இந்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற சூழ்நிலை வருகின்ற போது அவர்கள் இதைத்தான் சுட்டிக்காட்டப்படுகிறார்கள். அவர்கள் அந்த இயக்கத்தை மட்டும் சுட்டிக்காட்ட போவதில்லை, முழு முஸ்லிம் சமூகம் தான் இந்த ஆட்சியை பொறு இந்த இந்த பிழையை பொறுப்பெடுக்க வேண்டும், இந்த ஆட்சியின் இந்த ஆட்சியால் வந்த விபரீதங்களை முழு முஸ்லிம் சமூகம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும், ஏனென்றால் இவர்கள் தான் வாக்களித்தார்கள் என்று மொத்தமாக முழு முஸ்லிம் சமூகம் இந்த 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 பிரச்சனைக்கு பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை உருவாகிறது. ஆகவே நான் இந்த இடத்தில் அழுத்தமாக கூறுகிறேன், முஸ்லிம் புத்திஜீவிகள் நாம் என்ன செய்கிறோம் என்கிற ஆக குறைந்த ஒரு சமயோசித அறிவாவது நமக்கு இருக்க வேண்டும். நாம் எதை எதற்காக வாக்கு திரட்டுறோம், யாருக்கு விசுவாசமாக செயற்படுகிறோம், இதன் short and long term consequence என்ன என்கிறதை ஆராயாமல் தயவு செய்து முஸ்லீம் இந்த சமூகத்தை வழிகெடுத்து விடாதீர்கள் என்கிற விடயத்தில் நான் ஆழ்த்தரமாக இவ்விடத்தை கூட விரும்புகிறேன்.
ஓகே, ஓகே.
ஓ thank you.
சொல்லுங்க.
வேணாண்டா எவர் ரகீப் பிரதர் சொன்ன விஷயம் முக்கியமான விஷயம், பல தளங்கள்ல விமர்சப்படுது. இது தொடர்பாக நானும் சொல்றேன் என்னன்னு சொன்னா, அதாவது ஜேவிபி அரசியலை பொறுத்தவரையில இலங்கையில மிக நீண்ட காலமாக குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சிக்கு மற்ற நாட்டு ஜேவிபி மூன்று விஷயங்கள், ஒன்று குடும்ப ஆட்சி, ஊழல், நாட்டில் வளங்கள் வெளிநாட்டுக்கு விற்கப்படு. இது மூன்று விஷயங்களுக்காக கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடமாக இந்த நாட்டில கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக எந்த ஒரு பதவிகளுக்கோ சலுகைகளுக்கோ விலை போகாம இருந்த அரசியல் தான் ஜேவிபி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, இந்த நாட்டு மக்களுக்கு இருந்தது. ஆனா இங்க ரகீப் பிரதர் சொன்ன விஷயத்துல பார்க்கணும் என்றால், இந்த அரசியலோட தற்போது ஒரு ஒரு படித்தவர்கள் என்று தங்களை காட்டிக் கொள்கின்றவர்கள் அல்லது படித்தவர்களாக இருப்பதாக பேசிக் கொள்பவர்கள் இந்த முஸ்லீம் அரசியலை, முஸ்லீம்களோட இருப்பை ஒரு தவறான இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்களா இல்லையா என்றது உண்மையிலே மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நிலை என்பது பலரால் இன்றைக்கு பேசப்படுது. ஏன்னு சொன்னா, முக்கியமாக ஜேவிபி அரசியலை பொறுத்தவரை எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அவங்க இருந்து அவங்களோட அவங்களோட இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. ஆனா இந்த இடத்துல மாற்று அரசியலிருந்து மூவ் பண்ணிருக்கிற முஸ்லீம் அரசியல் எந்த எந்த நிபந்தனைகளோட அல்ல எந்த உத்தரவாதத்தோட இந்த அரசியலோட பேரு சங்கமிச்சு என்பது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். குறிப்பாக சொல்ல போனா மூன்று விஷயம் இதுல நாங்க நாங்க இது சம்பந்தமா ஒரு மிக நீண்ட ஒரு ஆய்வு ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலாவது விஷயம் என்னன்னா, இலங்கை ஜம்மியத்துல் உலமா, நான் சில விஷயங்களை தவித்துக் கொள்றேன் இல்லை, ஜம்மியத்துல் உலமாவோட நீண்ட காலமாக தலைமைத்துவ மாற்றப்படணும் நீண்ட காலம் ஒரு போராட்டத்தில் ஒரு வெளியான ஒரு ஒரு உலமாக்கல் என்று சொல்றாரு, உலமாக்கல் என்று வச்சுக்கொள்ளும். அந்த ஒரு மிக குரு ஒரு ஒரு குழுவினர் மிக நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி வந்திருந்தாங்க. இந்த குழுவினருடைய ஒரு செயற்பாடு இந்த முறை அவங்க இலங்கையில அதிகமான யூடியூப் சேனல் அது இது நிலைநிறுத்துற உலமாக்கல் என்று சொல்கின்ற முக்கியமான ஆட்கள், இவர்களுடைய செயற்பாடு இந்த முறை npp கிடைச்சிருக்கு முதலாவது. இரண்டாவது, வடகிழக்கு பிரதேசங்கள்ல எஸ்எல்எம்சி ஏசிஎம்சி இரண்டு கட்சிகளிலேயும் அரசியல் செய்ய முடியாது. காரணம் என்னன்னா, அங்கு அரசியல் செய்கிறவர்கள் ஒரு நீண்ட கால அரசியல், ஒரு குடும்ப அரசியல், ஒரு பரம்பரை ரீதியான அரசியல் ஏசிஎம்சி எஸ்எல்எம்சி செஞ்சு வந்த நேரத்துல தங்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் இல்லையே, ஏதாவது ஒரு வகையில தங்கள் அரசியலை கொண்டு வரணும். மஹிந்த ராஜபக்சவும் இல்லை, எஸ்எல்பி இந்த நாட்டில் அழிஞ்சு போயிட்டு, யூஎன்பி ஒரு சின்னமும் இல்லை. இந்த நேரத்துல ஒரு அரசியலுக்கு நாங்க வரணும்ன்ற ஒரு ஒரு ஈடுபாடுல இருந்த ஒரு ஆட்களுக்கு இந்த npp இடம் கொடுத்துருச்சு. அது தவிர மூன்றாவது குரூப் வடகிழக்குக்கு வெளியே கடந்த காலங்கள்ல எஸ்எல்எப்பி அல்லது மஹிந்த ரணில் தரப்புக்கு மிக நீண்ட காலமாக கட்சி அரசியலுக்காக பொருளாதார ரீதியாக பண உதவி செய்கிறவர்கள் முஸ்லீம்கள். இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னா இலங்கை பிஓ ஏற்றுமதி இறக்குமதி சபையிலிருந்து ரத்தினக்கல் மற்றும் நிறைய வியாபார தளங்களை முஸ்லீம்கள் தான் தங் தன் கைவசம் வச்சிருந்தாங்க. அப்ப நீண்ட காலமாக மஹிந்த ரணில் தரப்புக்கு இவங்க மாறி மாறி ஒவ்வொரு காலங்களிலும் பணப்பட்டுவாடாக்களை செஞ்சு அவங்க அவங்களோட அவங்களோட பொருளாதாரத்தை நிமித்துக் கொள்றதுக்கு, ஈவன் சிங்களாக்கள் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு சுகர் ஒன்று இறக்குமதி செய்யப்பட்டு இரவோடு இரவாக அதில் வரி தீர்வைகள் குறைக்கப்பட்டு குறி குறித்த நபர் ஒரு இரவிலே கோடீஸ்வரனாகப்பட்ட வரலாறுகள் மஹிந்த அரசியல் எல்லாம் இருந்துச்சு. இப்படியான சூழ்நிலையில இந்த ரெண்டு சக்தி ரெண்டு பக்கமும் பொருளாதார ரீதியாக பணங்களை பட்டுவாடாக்களை செஞ்ச ஆட்களுக்கு அரசியலில இந்த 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 கடந்த காலங்களில் ரெண்டு பக்கமும் ஒரு பலவீனம் என்ற ஒரு நிலைமை அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தங்களோட பொருளாதாரத்தை தக்க வச்சு கொள்றதுக்காக ஒரு ஒரு முதலீடு தேவைப்பட்டுச்சு. இந்த முதலீடு தான் npp.
இதால வடகிழக்குக்கு வெளியே இருந்து முந்தைய என்பிபிக்குள்ள வந்திருக்கிற முஸ்லீம்களை பார்க்கின்ற போது நீங்க எவரும் இதுவரையில ஜேவிபியில எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலேயோ எந்த ஒரு மே தினத்திலேயோ அல்லது முஸ்லீம்கள் இதுவரையில தாக்கப்பட்டு அநியாயமாக்கப்பட்டு அந்த ஹலால் பிரச்சனையிலிருந்து கடைசியா நடந்த ஈஸ்டர் தாக்கு வரையிலான எந்த ஒரு முஸ்லீம் பிரச்சனையிலேயோ அல்லது அதற்கு முன்பாட்ட வடகிழக்குல இருந்து வடக்குல இருந்து முஸ்லீம்கள் விடுதலை புலிகளை வெளியேற்றப்பட்டு வருஷா வருஷம் நடக்கின்ற போராட்டங்கள்லையோ எந்த ஒரு இதுலையும் இந்த முஸ்லீம் தலைமைகள் இன்றைக்கு வடகிழக்கு வெளியே இருந்து வந்து முஸ்லீம்கள் என்று தங்களை அடையாளம் காட்டிக் கொண்டவர்கள் இவர்களே. இவர்கள் எல்லாம் கண்ணாடி பட்டியைக்குள்ள இருந்து கொண்டு நாளாந்த பங்கு சந்தையில் கணக்குகளை பார்த்தவர்கள் தான். அப்ப இவங்க இவர்களால் இந்த சமூகத்துக்கு சமூக சித்தாந்தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இல்லை. இது இந்த இப்படியான இந்த மூன்று தரப்பினர்களும் தான் இன்றைக்கு என்பிபியோட சேர்ந்திருக்காங்க. npp ஜேவிபி தந்த கொள்கையில திடமா இருக்கு, அதுல மாற்று கருத்துக்கள் எதுவும் இல்லை. ஆனா அந்த முஸ்லீம் அரசியலை சில உலமாக்கள் என்று செய்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மிக ஒரு குழுவினர், மிக முக்கியமாக உலமாக்கள் என்றும் தங்களை படித்தவர்களும் மார்க்க அறிஞர்கள் என்று செய்து கொண்ட ஒரு ஒரு குழுவினரும் மற்றைய வியாபார முஸ்லீம்களும் சேர்ந்து இன்னைக்கு முஸ்லீம் அரசியலை இன்னொரு இடத்துக்கு நகர்த்திருக்காங்க. ஆனா இவர்கள் இந்த நகர்த்தினத்தாலதான் குறிப்பாக நீங்க பாக்கணும் ரகி பிரதர், இவங்களுக்கு இல்லைங்க அரசியலை பத்தியோ முஸ்லீம் அரசியலை பத்தியோ முஸ்லீம் இருப்பு இருப்புகளை பத்தியோ நாங்க பேசுகின்ற உரிமைகளோ அல்லது கடமைகளோ அரசியல் அமைப்போ வரலாறுகளோ எதுவும் தெரியாது இவர்களுக்கு. இவர்களுக்கு தேவையானது ஒரு இடத்தில் ரவு ஹக்கீம் ரிசாத் அத்தாவுல்லா இப்படியான நீண்ட முஸ்லீம் அரசியல் இருந்தது, நாங்களும் இந்த அரசியலுக்கு வரணும், இது இதுதான் அவங்களோட தீம். இதற்காக பல பல கோணங்கள்ல அவங்களோட வழிகளை அமைச்சு கொண்டாங்க. ஆனா இன்றைக்கு வந்து நின்று கொண்டு கருணி பேசுகின்ற போதோ விஜித ஹேரத் பேசுகின்ற போதோ அல்லது ஒரு மீடியாவுக்கு வந்து npp கொள்கை என்ன, முஸ்லீம்கள் பிரச்சனை சார்பாக உங்களோட கருத்து என்ன, ஒரு மீடியா ஒரு மீடியாவுக்கு இன்டர்வியூ ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியாத ஒரு கோலத்தனமான அரசியல் இன்றைக்கு நான் பார்க்கிறேன். எந்த ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபியில் ஈடுபட்டவர்களும் வந்து முஸ்லீம்கள் சார்பான பிரச்சனை அல்லது npp நிலைப்பாடு என்ன சித்தாந்தங்களோட ஜேவிபியில நீங்க இணைஞ்சீங்க அல்லது முஸ்லீம்கள் சார்பான பிரச்சனைகள் வருகின்ற போது உங்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் பதில் தர முடியாது. எவரும் இன்றைக்கு பேட்டி கொடுக்கல அரசியல் இருக்காங்க இன்றைக்கு முஸ்லீம்கள். இது ஒரு பெரிய ஒரு அபத்தமான ஒரு நிலை இந்த சமூகத்துக்கு. இது
இந்த இந்த பௌமி பிரதர் சொல்ல மாதிரி இந்த npp அலையில பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பாக வடகிழக்கு மக்கள் மட்டும்தான்.
உண்மைதான், அதை ஏற்றுக்கொள்றேன்.
தெற்கில இருக்கிற சிறுபான்மை சமூகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
வடகிழக்கு மக்கள் இல்ல
வழமை போல அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கிறது, அவர்களுடைய அமைச்சு பதவி, அவர்கள் அமைச்சு பதவி எதிர்பார்ப்பதும் கிடையாது. யாரோ வருகின்ற பிரதிநிதிக்கு பின்னால் சென்று
அவங்க வடகிழக்கு வெளியில முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே வரி குறைக்கப்படணும், பங்கு சந்தை சீராக நடணும், ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட வேணும், மாணிக்கக்கல் வியாபாரங்கள் பாதுகாக்கப்படணும், துறைமுகங்கள் தங்களுக்கான ஏற்றுமதி அந்தந்த சில சில விஷயங்கள் இதுகளுக்குள்ளதான் அவங்களோட அரசியல் இருந்ததே தவிர, நாங்க நாற்பது ஐம்பது வருஷமா செல்லடியிலேயும் யுத்தங்களையும் விடுதலை புலிகளிலேயும் தமிழ் ஒட்டு குழுக்களிலேயும் அதுக்கு பிறகு ஆமிர கடுபிடிகளையும் அதுக்கு பின்னால சிங்கள இனவாத தொடர்ச்சியாக நாங்க வந்து எங்களோட உரிமைகளுக்காக போராட்டம் தான். நாங்க பிறந்த இருந்து எந்த வயசுல இருந்து நான் இந்த ஒரு கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு ரெண்டாயிரம் ஆண்டு வாரத்துக்கு முதற் பகுதியில காலத்திலிருந்து ஒவ்வொரு காலத்திலேயும் பெருநாட்கள் கொண்டாடணும் குறைவு, தூக்கங்கள் குறைவு, இப்படி ஒவ்வொரு போராட்டம் எங்களோட மாமா யுத்தத்துல மௌத்த போனது, ஒவ்வொரு இழப்புகளும் எங்களோட குடும்பத்துக்குள்ள நாங்க வடுக்களையும் கஷ்டங்களையும் நாங்க பெரிய சுமைகளை சுமந்தவர்கள். வடகிழக்கு மக்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள சில குரல்கள் வருகின்ற போது அது நியாயமா தான் இருக்கும். ஏன்னா எங்க நான் எங்களுக்குள்ள வழி இருக்கு, நிச்சயமா எங்களோட குரல் வலி வலிமையா இருக்கிறது காரணம் எங்களுக்குள்ள வலி இருக்கிறதால. ஆனா இந்த வழிய நாங்க ஒவ்வொரு கால அரசியல்லையும் இப்ப ரோஹக்கீம் ரிசாத் அத்தா உள்ளாண்டாக்கள் நீங்க நாங்க நினைக்கிற மாதிரி நிறைய தவறான அரசியல் இருக்கு. நான் ஒரு காலமும் அவங்களோட அரசியலை சரி நியாயப்படுத்தலைங்க. ஆனால் ஆனால் இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முப்பது வருட கால அரசியலில இந்த சிங்கள இனவாத மொட்டுக்குழு தமிழ் இவ்வாறான இனவாத அரசியல்ல இருந்து ஓரளவு எங்களை பாதுகாத்து வந்தது இந்த இந்த அரசியல், சிறுபான்மை அரசியல் தான். ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்துருச்சு. இப்ப உதாரணமாக இலங்கை அரசியலில ஒரு சின்ன உதாரணம் இல்லை, இலங்கை அரசியலில ஒரு பாடசாலைக்கு ஒரு திறப்பு விழாக்கு போனா ஆளுங்கட்சி உறுப்பினர் தான் போய் திறப்பார், அமைச்சர். இதுதான் வரலாறும் புரோட்டோகாலும். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மைத்திரிபால சேனநாயக்க ஆட்சிக்கு வந்த போது திருகோணமலை மாவட்டத்தில், அது குறிப்பாக முஸ்லிம் பிரதேசங்கள் எங்கட கிண்ணியாவுல திறப்பு விழாவுக்கு பிரம அதி பிரதம அதிதியாக சம்பந்தம் அழைக்கப்பட்டார். ஒரு டிரான்ஸ்பருக்கு அவர் அழைக்கப்பட்டார். இந்த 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 இது எவ்வளவு வலிமையானது. ஒரு எதிர்கட்சி தலைவரை வச்சுதான் மைத்திரிபால சொன்னார், வடகிழக்குல அவ்வளவு சம்பந்தோட நடக்கணும். ஒரு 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 இன்டிரெக்டான ஒரு டைரக்ஷன்ல நடந்துட்டு இருந்துச்சு ஆட்சி. இந்த நிலைமையிலிருந்து
ஓ அந்த அந்த நீங்க சொல்றது எஸ், அந்த விஷயத்துல
இப்ப அப்ப இப்படியான எங்கட இருப்பு பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவு இந்த முஸ்லீம் தலைமைகள் போராடி கட்சி மாறி சில சில விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. எங்கட இருப்பு பாதுகாப்பா இருந்துச்சு. இப்ப இப்ப நீங்க சொல்ற ஜேபியில இருக்கிற ஜேபி ஒர்க் ஒர்க் பண்ண இளைஞர்களை பொறுத்தவரையில எத்தனாம் ஆண்டு பிறந்தாக்கள் இருப்பாங்க? ரெண்டாயிரத்தி எத்தனாம் ஆண்டு பிறந்திருப்பாங்க? ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த அல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த யூத் தான் இருக்கு இப்ப, சரியா? இப்ப இந்த இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்து வட வடகிழக்குல புரட்சி செய்ய போறோம், மாற்றம் செய்ய போறோம்னு சொன்ன இந்த இளைஞர்களை வழி நடத்தினாக்கள் நீங்க சொல்ற மாதிரி எங்கள் உலமாக்கள் படித்தவர்கள் தான். இவர்கள் வரலாறுகளை மறந்து தனிப்பட்ட ரிசாத்திலையும் ரவுப் ஹக்கீம்லையும் மத்தாவுல்லாங்கள கோத்தை தீக்கிறதுக்காக முழு சமூகத்தை பலியாக்கிருக்காங்க.
இதுதான் இங்க உள்ள பிரச்சனை. நீங்க ரிசாத்தை பழி வாங்கலாம், ரிசாத்தை தோக்கடிச்சலாம், ஹரிசை தோக்கடிச்சலாம், அத்தாவுலா தோக்கடிச்சலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் அதே கட்சியில நம்மளோட உரிமைகள் சார்பாக பேசியவர்கள், பேசக்கூடியவர்கள், வலிமையானவர்கள் எத்தனை புது நபர்கள் இருந்திருந்தார்கள். அவர்கள் அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கணும். அதுதான் மாற்றம் எங்களுக்கு தேவையானது.
நீங்க சொல்ல சார், இப்ப அவசரமாக நாம செய்ய வேண்டியது இன்டர்னல் ரிஃபார்ம். அதாவது முஸ்லீம் அரசியலுக்குள் ஒரு ரிஃபார்ம் தேவைப்படுகிறது. அந்த ரிஃபார்ம் புதுசா புதிய ஒரு ஒரு அணியாகவும் இருக்கலாம், அதில் இருக்கின்ற கட்சிகளுக்குள்ள இருக்கிற ஒரு ரிஃபார்மாகவும் இருக்கலாம். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. எனக்கு தனிப்பட்ட தனிப்பட்ட ரீதியில் ஒரு கருத்தை இவ்விடத்தில் சொல்ல விரும்புகிறேன். கேபினட் மினிஸ்ட்ரி ஒன்றை ரன் பண்றதுக்கு முஸ்லிம் சமூகத்தில் யாருக்குமே குவாலிஃபிகேஷன் கிடையாது என்கிற கருத்துப்பட இங்கே கூறப்படுகிறது. முஸ்லிம் வாக்குகளை எடுத்துவிட்டு தேர்தலில் வேட்பாளர்களையும் அவர்களே நியமித்து விட்டு கடைசியில் என்ன சொல்லுகிறார்கள், கேபினெட்டை ரன் பண்ற அளவு குவாலிஃபைட் பர்சன் இங்க இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இங்க இல்லை. ஓகே, இருக்கின்ற மற்ற கேபினெட் மினிஸ்டர் இருக்கிறா இல்லையாங்கிற கொஸ்டின் அது வேற. ஆனா இந்த இடத்துல இதை இது ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம் உண்டு. அவங்களுடைய தவறும் ஒன்று இருக்குது. இப்ப நான் அப்ப அதுக்கு சேலஞ்ச் பண்றதா இருந்தா, அது நாங்க ப்ரூஃப் பண்றதா இருந்தா, அதாவது இது அதையும் தாண்டி இந்த முழு நாட்டையும் நிர்வகிக்கக்கூடிய ஆளுமை எங்கட சமூகத்தில் இருக்கிறதுங்கிறதை ப்ரூஃப் பண்ண ப்ரூஃப் பண்ண வேண்டுமாக இருந்தால் ஒரு முஸ்லீம் பிரதிநிதித்துவங்கள் அவர்களை விட ஆளுமையுள்ள பிரதிநிதிகளை உருவாக்க வேண்டும். அந்த பிக்சர், அந்த இமேஜை நாம கிரியேட் பண்ண வேண்டும். இன்க்ளூடிங் லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ஸ்ல கூட நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி இருக்கணும்னு சொன்னா ஒரு வெயிட்டான ரெப்ரசன்டேட்டிவ், கற்றறிந்தவர்கள், சமூகத்துக்கு விசுவாசமான, அதுதான் இங்க முக்கியம். இப்ப புத்திஜீவிகள்ங்கிற பேர்ல ஆஹ் அலைக்கு பின்னால போறவங்க அவங்க புத்திஜீவிகள், அவங்க கற்றறிந்தவர்கள், அவங்களால சமூகத்தை வழி நடத்த முடியாது. சமூகத்துக்கு விசுவாசமா இருக்கிறவங்க. அது என்ன சமூகத்துக்கு விசுவாசமா? இப்ப நாளைக்கு M M D A reform வருது, அதுல இஸ்லாமிய சட்டங்களுக்கு எதிராக கையொப்பம் இடணும்னு சொன்னா இல்ல இடமாட்டேன், எனக்கு எந்த ஈமான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய புத்திஜீவிகளை அங்க உருவாக்க வேண்டும். அவங்களை நம்முடைய பிரதிநிதியாக ஒவ்வொரு மட்டத்திலையும் அனுப்பித்தான் இவங்களுக்கு செயல் ரீதியான பதிலடி கொடுக்க வேண்டும். இந்த நாட்டில் அனைவரும் சமம், தகுதி இல்லாத சமூகம் என்று ஒன்று இந்த நாட்டில் கிடையாது என்கின்ற பதிலை நாம் சமூகமாக அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த முஸ்லிம் அரசியலுக்குள் அந்த மாற்றம் வர வேண்டும். அதுக்குரிய மாற்று சக்தியாகவோ அல்லது இருக்கின்ற கட்சிகளுக்குள்ளேயோ அந்த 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 புனரமைப்பை செய்ய வேண்டும் என்கிற விடயத்துல இவ்விடத்துல பகிரங்கமாக நான்
அதான் ராகி, இப்ப நீங்க சொல்ற விஷயத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப என்பிபியில இருக்கின்ற அளவு தெரிவு செய்யப்பட்ட முஸ்லீம் தலைமைகள், முஸ்லீம் என்கின்ற பெயரோடு சென்றவர்கள் பொறுத்தவரையில அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கு ஒரு பதவி, ஒரு எம்பி பதவியாவது குறைஞ்சபட்சம் கிடைக்கணும்னு ஒரு தேவைப்பாடோடு இருந்தவர்கள். மற்றது வந்து தங்களோட பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ள வேணும், தக்க வைத்துக் கொள்ள வேணும், நீண்டகால பொருளாதாரம். ஏனென்றால் இவங்களெல்லாம் ஜே இந்த யூஎன்பிக்கும் எஸ்எல்எப்பிக்கும் கொடுத்து வந்தது. இன்கேஸ் ஜேவிபி வந்தால் தங்கள் பொருளாதாரம் முற்றுமையாக அழிந்துவிடும் என்ற ஒரு ப ஒன்ற பரிதாப நிலையிலிருந்து தாங்கள் பொருளாதார பாதுகாக்கிறதுக்காகத்தான் அவங்க கடைசியாக ஜேவிபியில போய் சேர்ந்த நிறைய பணக்காரர்கள். அதுல அதுதான் அவங்களோட, ஏன்னா அவங்க அவங்க இதுவரை காலம் ரெட்டை வேடம் போட்டுட்டு இருந்தது, ஜேவிபி யூஎன்பி எஸ்எல்எப்பி இந்த ரெட்டை வேடம். மூன்றாவது வேடத்துக்கு அவங்களுக்கு இடம் இருக்கல. ஆனா இந்த மூன்றாவது வேடம் தங்களை பொருளாதாரத்தை அழிக்கணுன்றதுக்காக வந்து சேர்ந்திருக்காங்க. இப்ப இவங்களையும் நாங்க ஒன்றும் செய்ய இயலாது. முஸ்லீம் அரசியல் தெரியும், மற்றது தங்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்க வேண்டும், தாங்கள் ஒரு எம்பி அரிச்சோன்னு போனா இப்ப பேசிருக்கிற இந்த அரசியலை பொறுத்தவரையில இவர்களால் இனி வாய் பேச முடியாது. இவர்கள் வாய் பேசினால் இவர்களுக்குத்தான் இழப்பு, அவர்களுக்கு தெரியாது தெரியும். அப்ப இவர்களை ஒரு காலம் நாங்கள் செம்மைப்படுத்தவோ அல்லது இவர்களை தெளிவுபடுத்தவோ தற்போது இருக்கிற npp அரசியலை பற்றி தெரியாது. ஏன்னா ஒரு என்பிபியில உள்ள ஒரு பாராளுமன்ற ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்து இந்த முஸ்லீம்கள் சார்பான உரிமைகள், பிற முஸ்லீம்கள் சார்பான இருப்பு சம்பந்தமான ஒரு இன்டர்வியூ எவராலும் குறுக்கேல் இறக்கிப்பதில்லை, எவருக்கும் அறிவில்லை. அதைத்தான் ஜேவிபி சொல்லியிருக்கிறான். நீங்க சொல் நீங்க இந்த தெரியாத விளங்கணும் என்னன்னு சொன்னா, தகுதி இல்லை என்று ஜேவிபி சொன்னது, விஜித ஹேரத் சொன்னது என்னன்னு சொன்னால், இவர்கள் முஸ்லீம்கள் சார்பான பிரச்சனைகளை பேசுவதற்கு தகுதி இல்லை என்று தான் சொன்னது ஒழிய தனிப்பட்ட ரீதியான குவாலிபிகேஷன் இல்லை.
அது உண்மை, அதை நீங்க சொல்றது உண்மை.
இது நீங்க கிளியர் விளங்கணும். இவர்கள் இடையில வந்து சேர்ந்தவர்கள். விஜித ஹேரத் சொன்ன இன்டெரக்டான இவர்கள் சுய தேவைகளுக்காக இடையில வந்து சேர்ந்தவர்கள்.
உண்மை உண்மை.
இவர்கள் முஸ்லீம்கள் பிரச்சனை சார்பாக அறிவில்லாத அனுபவம் போதாதவர்கள். ரவுப் ஹக்கீம் ரிசாத் போல ஒரு அனுபவம் போதாதவர்கள். இவர்கள் இன்னும் படிக்க வேண்டும். அதான் விஜயகர சொல்லிச்ச அவர்களோட குவாலிபிகேஷனை வச்சு நம்ம நாட்கள் இந்த பேஸ்புக் சோசியல் மீடியாவில் குவாலிபிகேஷன் குவாலிபிகேஷன் பிஹெச்டி பெரிய பெரிய மாஸ்டரை பத்தி கேட்கிறாங்க. அது இல்லை, இவர்கள் இடையில வந்தவர்கள்.
குவாலிஃபிகேஷனை பேஸ் பண்ணினா களம்பு களம்பு மாவட்டத்து கொழும்பு மாவட்டத்துல முஸ்லிம் பிரதிநிதித்துவம் நாம அனுப்பியிருக்கிறது யார்? ஒரு மெடிக்கல் டாக்டர்.
அவர் அவர் சொல்லலை, அவருக்கு இதுவரையில் எந்த முஸ்லீம் பிரச்சனை பத்தி எங்க அவர் பேசுனாங்க அவருக்கு தெரியாது.
தெரியாது, தெரியாது,
அவர் கிளாஸ் அவருக்கு முஸ்லீம்களோட பிரச்சனை பத்தி ஒன்றும் தெரியாது.
பிரச்சனையே தெரியாது. அதோட முஸ்லிம் எம்பிக்கள் மட்டும் இல்ல ஃபாமி பிரதர், முஸ்லீம் புத்திஜீவிகள், ஆக்டிவிஸ்ட்,
அது ஒரு குரூப் ஒன்று இயங்கிடுச்சு. நான் சொல்ற மிக முக்கியமான சில உலமாக்கல் என்ற ஒரு குரூப் ஒன்று இருந்துச்சு இல்ல, மோசமான குரூப்.
ஓம் அவங்களால கூட யாராலையுமே கூட இன்றைக்கு நாம இப்போ இப்போ நாம கொடுக்குற ஒரு இன்டர்வியூ மாதிரி தைரியமா வந்து இந்த விடயங்களை விமர்சித்து எத்தனை பேரால பேச முடியும் என்று சொல்லுங்க. நீங்க இந்த இந்த ரெண்டு தேர்தலை நாம சந்திச்சோம், யாருமே பேசலையே.
பேச இயலாது எனக்கு ஏன்னா அவங்ககிட்ட அறிவில்லையே, அறிவில்லையே, அவங்ககிட்ட அறிவில்லை, அனுபவம் இல்லை. இதுதான் விஜயகர சொல்லியிருக்கான். முஸ்லீம் அரசியல் வந்து அறிவில்லை. அதாவது முப்பது வருட ஜேவிபியில ஒரு பாடசாலைக்கு போகாம முப்பது வருடமா ஜேவிபியில அரசியல் செஞ்ச ஒருத்தர் இன்றைக்கு அமைச்சரா வாரத்துக்கு தகுதி இருந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு அனுபவம் இருந்துச்சு. ரங்கி பிரதர் அவன் படிச்சிருக்கான் கள நிலவரத்தை, அவனுக்கு அனுபவம் இருந்துச்சு.